நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 37ஆம் அதிகாரம். யோபையாவின் நண்பரான எலிகூ யோபையா உபத்திரவத்தில் இருந்த பொழுது அவருக்கு ஆறுதல் சொல்வதற்காக வந்த நண்பர்கள் 4 பேர்களில் ஒருவராயிருக்கிறார். அவர் பல காரியங்களை குறித்து யோபையாவிடம் பேசுகிறார். கடைசியாக அவர் சொல்லுகிற வார்த்தைகள், கர்த்தருடைய வல்லமையை குறித்து அவர் பேசிக்கொண்டு வரும் பொழுது, என்னுடைய இருதயமே வெடித்துவிடும் போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவருடைய சத்தத்தினால் மின்னல்கள் புறப்படும். அதை கேட்டு பாருங்கள். கர்த்தர் அவ்வளவு சத்தமாய் முழங்குவார். அவருடைய சத்தம் அப்படியே நம்மை தத்தளிக்க பண்ணும், அது அப்படியே நடுக்கத்தை கொண்டு வரும் என்று சொல்லுகிறார். அவருடைய சத்தத்தை நாம் கேட்கும் பொழுது அது வேண்டாம் என்று நம்மால் தவிர்த்து விட முடியாது. அவருடைய சத்தம் பூமியின் கடையாந்திரங்கள் மட்டும் செல்லுகிறது. அதாவது பூமி எங்கும் அவருடைய சத்தம் கேட்கிறது என்று சொல்கிறார். மின்னலின் ஒளியானது அது மிகுந்த வெளிச்சம் உள்ளதாய் எல்லா இடத்திற்கும் பரவுமா. இப்படி நாம் கர்த்தருடைய சத்தத்தின் வல்லமையை குறித்து கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் அவ்வளவு பயங்கரமானவர், அவ்வளவு பெரியவர். அவருடைய சத்தத்தின் வல்லமையையும் அவருடைய செய்கைகளையும் நாம் கேள்விப்படும் போது அதை நம்மால் ஜீரணிக்க முடியாது, கிரகித்துக் கொள்ள முடியாது. இதெல்லாம் எப்படி நடக்கும், நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத மிகப்பெரிய காரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, மகா பெரியது. நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு, நம்மால் அதை ஏற்றுக்கொண்டு இப்படிதான் இருக்கும் என்று ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அது மிக பெரியதாய், மிக வித்தியாசமானதாய், அது மிகப்பெரிய காரியமாய் இருக்கிறது என்று எலிகூ சொல்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தர் தன்னுடைய நாசியின் சுவாசத்தினால் கடல் மேல் அவருடைய சுவாச காற்று படுகிறதாம். அந்த சுவாச காற்றின் குளிர்ச்சியினால் அந்த கடலின் மேல் பகுதி எல்லாம், மலையின் மேல் பகுதி எல்லாம் உறைந்து போகிறதாம். அதில் உள்ள தண்ணீர் எல்லாம் உறைந்த பனிக்கட்டியாய் மாறுகிறது. அந்த அளவுக்கு அவருடைய சுவாச காற்றின் குளிர்ச்சி இருக்கிறது. கர்த்தருடைய சுவாச காற்று தண்ணீரின் மேல் படும்போது அது உறைந்த பனியாய் மாறுகிறது என்று சொல்லும் பொழுது இதை நம்மால் நினைத்து பார்க்க முடியாது. சர்வலோகத்திற்கு விட பெரியவர் அவர். பல உலகங்களும் அவருக்கு உள்ளங்கைகளில் வைத்திருக்கிறவர்.
7 கடல்களை அவர் தம்முடைய கைகளில் அவ்வளவு பெரியதை ஏந்தி கொண்டிருக்கிறார் என்றால், எலிகூ சொல்லி இருக்கிற இந்த காரியம், கர்த்தருடைய சுவாச காற்றினால் கடல்களின் மேல் பகுதி உறைந்து போகிறது, பனியாகிறது என்று சொல்லுகிறார் என்றால், கடலை விட பெரியவராய் அவர் நின்று காண்பித்திருக்கிறார். எலிகூ ஒருவேளை தரிசனம் பார்த்திருக்கலாம், கர்த்தரை தரிசனத்தில் பார்த்திருக்கலாம். அதனால் அவர் பார்த்த காரியத்தை அப்படியே சொல்லி இருக்கிறார் என்றே சொல்லலாம். இது போல இந்த வசனத்தை போல கற்பனை செய்து எழுத யாராலும் முடியாது. கண்டிப்பாக இது அவர் பார்த்த தரிசனத்தை அவர் எழுதியிருக்கிறார் என்றே சொல்லலாம். அக்கிரமக்காரர்களோடு யோபையா சேர மாட்டார். அதனால் அவரும் நீதிமான் தான். அதனால் இந்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இப்படியாக மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுகிறார். மழை எப்படி பெய்கிறது என்று இந்த யோபையாவின் புஸ்தகத்தில் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிற மழை பெய்யும் முறையை அந்த காலத்தில் 2000 வருடங்களுக்கு முன்பாகவே யோபையாவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 2500 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட புஸ்தகம் இது. அப்படி பார்க்கும் பொழுது பூமியிலுள்ள கடலில் இருக்கிற தண்ணீரானதை, நீர் துளிகளை கர்த்தர் மேகத்தில் ஏற்றுகிறார். அந்த மேகம், அதன் திசை, அதை எப்படி சுற்றி வர வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், அதற்கு எடை என்ன, அதனுடைய வெயிட் என்ன என்றெல்லாம் அதற்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் என்று இந்த வேத புத்தகத்தில் இருக்கிறது. இந்த வேத அதிகாரத்தில், இந்த அதிகாரத்தில் இருக்கிறது. யோபு 37ஆம் அதிகாரத்தில். தயவு செய்து எடுத்து வாசித்து பாருங்கள், முழுமையாய் நாம் புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு பெரிய ஞானமான காரியங்களை அன்றே கர்த்தர் எலிகூவுக்கு வெளிப்படுத்தி இருந்திருக்கிறார். நீர் துளிகள் கடல் நீர் ஆவியாகிறது, மேகத்தில் சேருகிறது. கர்த்தர் தம்முடைய சத்தத்தை தொனிக்க பண்ணுகிறார். மின்னல்கள் மின்னுகிறது, இடி இடிக்கிறது, அதனால் மழை பெய்கிறது என்று வெளிப்படையாக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மழை பெய்யும் முறையை இன்று இதைதான் விஞ்ஞானம் கண்டுபிடித்து நிரூபித்திருக்கிறது. எவ்வளவு ஆச்சரியமான காரியம் இது நமக்கு. கர்த்தருக்கு இது ஆச்சரியமானதல்ல, நமக்கு இது ஆச்சரியமான காரியம். அந்த காலத்திலேயே கர்த்தர் வெளிப்படுத்தி நமக்கு வேதத்தில் கொடுத்திருக்கிறார். இன்னொரு காரியம், மழையை கர்த்தர் பெய்ய பண்ணும் விதம் போன்ற காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் கர்த்தரை அறிந்து கொள்ளும்படியாக அவர் மனிதர்களின் கைகளை முத்தரித்து போடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கைகளில் அவர் முத்திரை போடுகிறாராம். இந்த வேத வாக்கியம் மிகவும் அற்புதமானது. இதில் பல பொருள்கள் இருக்கிறது. அதாவது கடைசி காலத்தில் வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் மேல் முத்திரை போட்டார் என்று. அது இனி நடக்க போகிறது அல்லது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு செயலாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், மனிதருடைய கைகளின் செயல்களை அவர் முத்தரித்து போடுகிறார். அப்படி என்றால் அவர் மனிதன் செய்கிற எந்த செயலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு மிஞ்சி நடந்து விடாது. எல்லாவற்றையும் அவர் அடக்கி ஆளுகை செய்கிறார் என்பது பொருள். அப்பொழுது காட்டு மிருகங்கள் தங்கள் குகைகளிலும் தங்கள் கெபிகளிலும் தங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் காட்டு மிருகங்கள் என்று சொல்லும் பொழுது இது துன்மார்க்கரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அதாவது மிருகங்கள் கெபிகளிலும் இதிலும் தங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அது தங்கள் கெபிகளில் தங்கள் குகைகளில் தங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இது பொதுவாக மனிதர்கள் பதுங்கி இருக்கக்கூடிய துன்மார்க்கர் பதுங்குகிற இடங்களை குறிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி என்றால் கடைசி காலத்தில் துன்மார்க்கமான ஒரு காலம் வரும்பொழுது கர்த்தர் மனிதர்களின் கைகளில் முத்திரை போடும் பொழுது, அவர்கள் செயல்களை அவர் அடக்கி ஆளுகை செய்யும் போது, காட்டு மிருகங்களை போன்ற துன்மார்க்கர்கள், கர்த்தருடைய வழிகளில் செல்லாதவர்கள் மலைகளிலும் காடுகளிலும் குகைகளிலும் அவர்கள் தங்குவார்கள். உபத்திரவ காலத்தில் இப்படி நடக்கும். மிருகங்களைப் போல கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கிற ஜனங்கள் அப்படி இருப்பார்கள் என்ற பொருளிலும் இந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தெற்கே இருந்து சூறாவளியும் வடக்கே இருந்து குளிர்காற்றும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதிக்கும் இரண்டு விதமான பொருள்கள் சொல்லலாம். அதாவது இயல்பாக இயற்கையாக வடகாற்று, வடக்கிலிருந்து வீசும் காற்று, அந்த வடகிழக்கு பருவக்காற்று என்று சொல்வோம். அது நமக்கு குளிர்ச்சி, அதிக குளிரை கொடுக்கக்கூடிய ஒரு காற்றா இருக்கிறது. அந்த காலத்தில் அதிகமாய் நமக்கு குளிரும், நம்மால் தாங்க முடியாத அளவுக்கு கூட சில நேரங்களில் இருக்கும். ஆனால் தெற்கே இருந்து வருகிற தென்கிழக்கு பருவக்காற்று என்பது அது நமக்கு இதமாக இருக்கும், சூறாவளி காற்றாக அது வரும் என்ற இயற்கையின் நிகழ்வை சொல்லுகிறதாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் இதற்கு கடைசி கால சம்பவமான சில பொருள்களும் உண்டு. வடக்கே என்று சொல்லும்போது வடக்கு, இஸ்ரேலுக்கு வடக்கே இருக்கிற தேசத்திலிருந்து குளிர்காற்று என்று சொல்லும் போது ஆபத்துகள் அவர்களுக்கு வரலாம். கர்த்தர் தம்முடைய சுவாசத்தினால் ஜலத்தின் மேற்பரப்பை அவர் சுவாசம் படும் பொழுது அது உறைந்த பனி போல பனிக்கட்டியாய் மாறுகிறது என்றும் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேகங்களை கர்த்தர் தம்முடைய ஞான ஆலோசனைகளின்படியே சுற்றி திரிய பண்ணுகிறாராம். மேகங்களுக்கு கர்த்தரே கட்டளை கொடுத்து இந்தந்த திசையில் நீங்கள் போக வேண்டும், இந்தந்த திசையில் நீங்கள் சுற்றி திரிய வேண்டும் என்று கட்டளை கொடுக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த மேகங்களின் செயல்பாடுகள், மின்னல், மேகம், மழை, போன்ற இயற்கை நிகழ்வுகளை பற்றி, அதாவது இயற்கை காரணிகளை குறித்து இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா காரியமும் கர்த்தரே இவைகளுக்கு கட்டளை கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இவைகள் உயிரற்றவை, ஆனால் இவைகளை செயல்படுத்துகிற தேவதூதர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். மேகத்திற்கென்று ஒரு தேவதூதர் இருப்பார், மழைக்கென்று ஒரு தேவதூதர் இருப்பார். இப்படி ஒரு தேவதூதரும் அவர்கள் அந்த வேலைகளை செய்து முடிக்கத்தக்க அவர்களுக்கு கீழே பல தேவதூதர்களும் இருப்பார்கள். இப்படி நிர்வாகம் செய்வது போல கர்த்தரும் அந்த நிர்வாகத்தை செய்கிறார். மேகங்களுக்கென்று தேவதூதர்களும் மழைக்கென்று தேவதூதர்களும் இருக்கிறார்கள். அவர்களே அவைகளை செயல்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட தேவதூதர்களுக்கு கர்த்தரே கட்டளை கொடுக்கிறார். அதாவது வானத்தின் மழையானது பூமிக்கு வந்து மழையாய் பெய்வது, அந்த மழை வெள்ளமாக மாறி அது பூமியின் பயிர்களையும் மனிதர்களையும் அழிப்பதற்கும் கர்த்தர் பயன்படுத்துகிறார். அதுவே மனிதர்களுக்கு உதவியாக நல்ல மழையாக பெய்து அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அந்த மழைக்கு கட்டளை கர்த்தர் கொடுக்கிறார். சில நேரங்களில் அந்த மழையை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதித்து மனிதர் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் அவர் ஆசீர்வதித்து அந்த ஆசீர்வாதத்தை மழையாக கொடுக்கிறார். அந்த மழை பெய்யும் போது பூமி மிகவும் செழித்து மனிதர்கள் சந்தோஷமாய் இருப்பார்கள். இப்படியாக கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் விருப்பப்படி பயன்படுத்துகிறார். கர்த்தருக்கு கோபமூட்டாமல் இருக்கும் பொழுது நாம் சமாதான வாழ்வையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கலாம். கர்த்தரை கோபமூட்டுகிற செயல்களே நமக்கு பாடுகளையும் தண்டனைகளையும் கொண்டு வருகிறது என்பதை இந்த வேத பகுதி மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. தென்றல் காற்று மனிதர் மேல் அடிக்கும் போது அந்த காற்றினால் நம்முடைய துணிகள், அந்த காற்று அடிப்பதினால் நம்முடைய வஸ்திரங்கள் சூடாகிறது. இதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா என்று எலிகூ கேட்கிறார். இதையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோமா? இல்லை. வார்க்கப்பட்ட கண்ணாடி போல், ஒரு மிகவும் தடிமனான கண்ணாடி போல ஆகாய மண்டலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாராம். அதனால்தான் நமக்கு வெகு தொலைவில் இருக்கிற நட்சத்திரங்களும் நம் கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் அது கண்ணாடி போல இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இடையில் பொருள்கள் இருக்கிறது என்ற பொருள் வருகிறது. அதாவது அதிகாலையில் சூரியன் உதிக்கும் பொழுது அது தங்க நிறத்தில் அது சூரியன் வரும்போது அதன் பிரகாசம் நம்மேல் படும் பொழுது அது உதிக்கும் விதத்தை நம்மால் சொல்ல முடியுமா? அதற்கு இடத்தை நியமிக்க முடியுமா? இங்கு வா அங்கு வா என்று சொல்ல முடியுமா என்று எலிகூ கேட்கிறார். அதாவது கர்த்தருடைய வல்லமை மிகவும் பெரியது. கர்த்தர் படைத்த ஒரு பொருளான சூரியனை அது பயங்கரமாய் நல்ல ஒளியோடு பிரகாசித்து வரும் பொழுது அதை மதிய நேரத்தில் நம்மால் பார்க்க கூட முடியாது. அவர் படைத்த ஒரு பொருளையே நம்மால் பார்க்க முடியாது இருக்கும் பொழுது கர்த்தரை நம்மால் எப்படி புரிந்து அவருக்கு கட்டளை கொடுக்க முடியுமா? அவர் வல்லமை எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது என்பதை குறித்து அவர் சொல்லுகிறார். அதாவது கர்த்தருடைய வல்லமை மகா பெரியது. அதை அவரோடு போராடவும் அவருக்கு விரோதமாக பேசவும் அவருக்கு கட்டளை கொடுக்கவும் நம்மால் முடியாது. அவரை காட்டிலும் நாம் நீதிமான் என்றோ வல்லவன் என்றோ அவருக்கு முன்பாக பேசுவதற்கும் நமக்கு தகுதி இல்லை. அப்படி பேசினால் அழிந்து போவோம். அவர் மகா பெரியவர் என்பதே எலிகூவின் வார்த்தையாயிருக்கிறது. சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் மிகவும் பெரியவர், நீதிபரர், நியாயம் உள்ளவர். அவரிடத்தில் நம்மால் பேச முடியாது, பேச துணியக்கூடாது என்று சொல்லுகிறார். அவர் மகா நீதிபரர். அவர் யாரையும் ஒடுக்க மாட்டார், கஷ்டப்படுத்த மாட்டார் என்று எலிகூ சொல்லுகிறார். அப்படி இருப்பதினால் மனிதர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். தங்கள் நினைவுகளில் தங்களை ஞானி என்று நினைக்கிற யாரையும் கர்த்தர் மதிக்க மாட்டார், அவர்கள் சொல்லை கேட்க மாட்டார். நம்மை நாமே ஞானி என்று நினைத்து கொள்ளக்கூடாது. நமக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்க கூடாது. நான் பெரிய ஞானி என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது, நினைக்கவும் கூடாது. அப்படி இருந்தால் கர்த்தர் அப்படிப்பட்ட மனுஷனை மதிக்க மாட்டார். எலிகூ இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய வல்லமையை குறித்து பேசியிருக்கிறார். கர்த்தர் மிகவும் பெரியவர், அவருக்கு முன்பாக நின்று பேசவும் நமக்கு தகுதி இல்லை. அவர் அவ்வளவு பெரியவர், அவருடைய வல்லமை பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.